உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. இறையேசுவில் இறை சொந்தங்களை, நன்றே செய், அதுவும் இன்றே செய். நீதிமொழிகள் அதிகாரம் 3 இறைவார்த்தைகள் 27 கூறுவது போல, உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுவோருக்கு அந்த நன்மை செய்ய மறுக்காதே. அடுத்திருப்பவர் உன்னிடம் கேட்கும் பொருளை நீ வைத்துக்கொண்டே போய் வா, நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லாதே. இறையேசுவில் இறை சொந்தங்களை, இன்றைய நற்செய்தியில் நாம் காண்பது போல நேற்றைய நாளின் நற்செய்தியின் தொடக்கம்தான் இன்று. ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, ஒரு உயிரை காப்பதா அழிப்பதா? எடுத்துக்காட்டுக்கு ஓய்வு நாளை பற்றி நாம் நேற்றைய நாளில் சிந்தித்தோம். ஓய்வு நாள் யூதர்களை பொறுத்தவரையில் அதை ஓய்வு நாளாக கருத வேண்டும். இன்னைக்கு உண்மையிலுமே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய வந்திருக்காங்க. அடிக்கடி அன்று சொல்லுவாங்க, ஞாயிற்றுக்கிழமையே எங்களுக்கு கிளாஸ் வச்சு கொள்ளுறாங்க, அப்படிதானே? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ஓய்வு நாள், அன்னைக்கும் எங்களை கொல்றாங்க அடிக்கடி சொல்வதென்று. பொதுவாக அந்த ஓய்வு நாளை திருச்சபையில் கடைபிடிப்பதில்லை. ஆனால் இப்போ ஆசிரியர்களை குறை சொல்லவில்லை, நன்மை செய்ய கூடுமாயின் அந்த ஓய்வு நாளை பயன்படுத்தலாம். எதற்காக? நம்ம பிள்ளைக படிக்கணும், வீட்டில் இருந்தால் படிக்காத, ஸ்கூலுக்கு வந்தாவது கட்டாயப்படுத்தியாவது ஒரு பேராகிராஃப் படிச்சிராண்டானா என்ற ஒரு நன்மைக்காக பயன்படுத்துவதில் தவறில்லை. அதான் வித்தியாசம். எடுத்துக்காட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை நம் ஊரில் உள்ள மருந்தகம், ஃபார்மசி, மெடிக்கல் ஷாப் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வீட்டில் யாருக்காவது ஒரு அவசரம், அவரை காப்பாற்ற வேண்டும், காய்ச்சல், வயிற்று வலி, கடை பூட்டிருக்கி நாளைக்கு வாங்கணும்னு சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா? மருந்தை எடுத்து தருவார். இன்று ஓய்வு நாள், ஆதலால் கடை திறக்கப்படாது, இவர்களை குணமாற்ற முடியாது என்று சொல்வார்களா? ஆஸ்பத்திரியில் எமர்ஜென்சி கேசுவாலிட்டி பார்த்துருக்கீங்களா? அவசர சிகிச்சை. அது எதுக்குன்னா, காலையிலிருந்து மாலை வரை மருத்துவர்கள் இருப்பார்கள், அதன் பின் செல்வார்கள். பின்பு யாராவது ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று சென்றால் அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக சிறப்பாக ஒரு மருத்துவரை அங்கே வைத்திருக்கும். செவிலியர்களும் அங்கே இருப்பார்கள். எனது நேரம் முடிந்து விட்டது, எனது டியூட்டி முடிந்து விட்டது என்று செல்ல மாட்டார்கள். அதே போலத்தான் இன்றைய நற்செய்தியில் காண்கிறோம். ஓய்வு நாளாயிருப்பினும் கை சூம்பியவரை குணப்படுத்த நெருகிறார். இங்க பிரச்சனை அது கிடையாது. என்ன பிரச்சனை? என்னன்னு தான் நல்லது சொல்லுங்க, என்னன்னு தான் நல்லது செய்யுங்க, குற்றம் காண்பவர் குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே தவிர இவன் ஓய்வு நாளை கடைபிடிக்க மாட்டுகிறான், பாரம்பரியத்தை குற்றம் சொல்றான், இவருக்கு இதான் வேலை, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் என்று. அன்பின் சொந்தங்களே, நேற்றும் ஒரு மனித நேயத்தினுடைய பண்பை பார்த்தேன். நமது கோயிலுக்காக வேலை செய்பவர் கீழே விழுந்து விட்டார். அவருக்கு பணம் தேவை அவசர வேலையில். உண்மையிலேயுமே பங்கு தந்தை சொன்னார், இது நம் பணியாளர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, இவருக்கு உடல் நலம் சரியாக வேண்டும், எவ்வளவு காசுனாலும் என்கிட்ட கேளுங்க என்று பங்கு தந்தை அருமையாக பதில் சொன்னார். ஆம் அன்பின் சொந்தங்களை, மீண்டும் நம் ஆண்டவராகிய இயேசு சிந்திக்க அழைக்கிறார். சட்டமா சகோதரத்துவமா, மனித நேயமா இன்னும் பாரம்பரியமா, எது முக்கியம்? இன்றும் தொடர்ந்து கூறுகிறார், மனித நேயமே, சகோதரத்துவமே, உறவுகளே முக்கியம் என்று வலியுறுத்துகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம், வாழ்வோம். ஆமென்.